ஒரு மாம்பழத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை. ஐயோ, இது தப்பா புரிஞ்சு கொள்ளப்படுங்க. மாம்பழத்துக்கு ரெண்டு பேரும் சண்டைன்னா நீங்க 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 கழுத்து தப்பா புரிஞ்சுக்காங்க. நான் சொல்ல வந்தது அப்ப மாம்பழத்துக்கு வந்து அப்பாவுக்கும் பையன் அப்பாவும் தப்பா தான் வருது. சரி, அப்பாவுக்கும் பையன் சண்டைனா பிரச்சனை ஆகும். சரி, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை இல்லையா? ஆனை முகத்தோனுக்கும் அவன் தம்பி தமிழ் கடவுள் முருகனுக்கும் சண்டை. போட்டி என்ன? ஜென்மா நடந்துக்கணும். உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு மேங்கோ, அதான் காம்படிஷன். நம்மால் வண்டி எடுத்து கிளம்பி உலகம் சுத்தி வந்துட்டாரு. ஆனால் ஆனை முகத்தோன் என்ன பண்ணாரு? அவனால அவரு அப்படி போக முடியாது, ரொம்ப கஷ்டம். எப்படி சுத்துவாரு அப்படின்னு பாக்குறாரு. அம்மா எப்பா என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன ஒரு கேள்வி கேட்டு அம்மா அப்பா சுத்தி வர்றாங்கன்னு ஆர்வம் சொல்லி அம்மா அப்பா சுத்தி வந்து மேங்கோ வாங்கிட்டு போயிட்டாரு. இப்ப நம்மால் வந்து நிக்கிறாரு, இந்த மேங்கோ இல்ல, இப்ப சண்டை. நீங்க யோசிச்சு பாருங்க, வட இந்திய கடவுள்களுக்கும் நம்ம கடவுளுக்கும் கூட என்ன வித்தியாசம்? இந்த சண்டை எங்க இருந்து? நான் ஐயா மேலாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் சொன்ன மாதிரி நான் சொல்றேன். இந்த நீச்சி தொடர்ந்து இன்னைக்கு அஞ்சு பேரை சண்டை போடுறது எங்க இருந்து வந்துச்சுங்கிறது சொல்றேன். ராமன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நிறைய ராமன் இருக்காங்க. ஸ்ரீராமன், பலராமன், பரசுராமன், நிறைய ராமன் இருக்காங்க. ராமன் என்ன அர்த்தம் தெரியுமா? சொன்னதை அப்படியே கேட்கணும். கையை காட்டுக்கு போனா அப்படியே போகணும். வாலி வந்து வதம் செய்யணும், அப்படியே வாலியை வதம் செய்யணும், வதம் செய்யணும். சும்மா சாமி கும்பிட்டு சம்பளம் விட்டு வானா விட்டு வரணும். அதான் ராமன். ரைட். ஆனால் தமிழ் கடவுள் வந்து அப்படி இல்லை. அவர் கேள்வி கேட்டார், என்னடா இது புத்தகமா இருக்கு, உங்களை தேடி நான் ஊரை சுத்தி வந்தா உலகம் சுத்தி வந்தா அதுக்குள்ள ஏன் பல சாட்டையை போட்டீங்க? அப்ப அப்பா சொல்றாரு கேள்வி. அப்பாவா இருந்தா யாரா இருந்தா எனக்கு என்ன கேட்க முடியாது. நியாயம்தான் நியாயம்தான். எனக்கென்று ஒரு நாடு, என் மக்கள் முடிந்தால் என்னை அங்கு வந்து பாருங்கள் என்று சொல்லி அன்னைக்கே தனிநாடு கேட்டு கிளம்பி போயிட்டாரு முருகன். தென்னாடு ஏன் எப்பொழுதும் தனித்துவமாக இருக்கிறது என்று சொன்னால், தமிழ் கடவுள் முருகனாகவே இருந்தாலும் பிரச்சனை வந்துதான் தனிநாடு தான். நான் இங்க சொல்லல, நாம தனிநாடும் பேசல, அப்புறம் அதுவே சர்ச்சையா போகுது. நான் முருகன் கேட்டவன் சொல்றேன், நீங்க எல்லாம் பேசி போகணும்னு அங்கதான் போகணும். இந்த முருகனே என்ன செய்றாரு? சிவபெருமானாகவே இருந்தாலும் தப்பு தப்புதான் சொன்ன துணிச்சல் யாருக்கு இருந்துச்சு? நக்கீரனுக்கு இருந்துச்சு. நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆளுங்க, உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே என்று சொல்லுவது தமிழ். நாங்கள் கடவுளாகவே இருந்தாலும் தப்புதாயான்னு சொல்லக்கூடியவர்கள் மோடியை கண்டா பயந்து விடுவோம். எனவே ஓங்கி உறங்க சொல்லுவோம். இது 155 பக்க புத்தகம், நீங்க அவசியம் வாங்கணும். 155 பக்கத்தையும் 135 பக்கம், 135 பக்கத்தையும் படித்து முடித்த பிறகு நம்ம என்ன செய்யணுங்கிறத 136வது பக்கத்துல போட்டுருக்காரு. 135 பக்கத்தை படித்து முடிச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, more we than I, more we than I.
நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடுகள் ஒட்டும் என்று முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சொன்னதை ஆங்கிலத்தில் அச்சிட்டிருக்கிறார். அதைத்தான் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லியிருக்கிறார். ஓரணியில் திரள வேண்டியதனுடைய அவசியம் இது போன்ற மத யானைகளை வீழ்த்துவதற்காக அந்த போரில், இந்த மத யானையை வீழ்த்தும் போரில் சினம் கொண்ட சிங்கமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் களத்தில் இருக்கிறார். அவருக்கு தளபதிகளாக நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலினும் நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இன்ன பிற சகாக்களின் தோழர்கள் இருக்கிறார்கள். நாங்களும் அவர்களோடு களத்தில் போர் வீரர்களாக நிற்கிறோம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்வு மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்த நம்முடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் முரசொலி அவர்களுக்கும் மற்ற தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.